உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
முடியும். அல்லேலூயா. எடுத்துக்கொள்வோம். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 7வது வேத வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. நாம் வாசிப்போம்.
பூர்வ நாட்களை நினை,
கவனிங்க, பூர்வ நாட்களை நினை,
தலைமுறை தலைமுறையாய்
தலைமுறை தலைமுறையா சென்ற வருஷங்களை கவனித்து பார்.
சென்ற வருஷங்களை கவனித்துப் பார். உன் தகப்பனை கேள்,
உன் தகப்பனை கேள்,
அவன் உனக்கு அறிவிப்பான்.
அவர் உனக்கு அறிவிப்பார்.
உன் மூப்பார்களை கேள்,
உன்னுடைய மூப்பனார்களை கேள், அவர்கள் உனக்கு சொல்வார்கள்.
அவர்கள் உனக்கு சொல்லுவார்கள்.
அல்லேலூயா. அப்போ நான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு நான் வருவதற்கு என்ன காரணமா இருக்குது இல்லையா? இப்ப அப்பா அம்மாட்ட கேட்டாதான் சொல்லுவாங்க இல்லையா, உன்னை நான் படிக்க வச்சதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன். அப்போ வந்து தகப்பன இடத்துல எதை பிள்ளை கேட்டு பெற்றுக்கொள்ளணுமோ அதை பெற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. அப்போ அந்த நாட்கள் ஆதி நாட்கள்ல பாத்தீங்கன்னா எல்லா இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருடைய வாழ்க்கை என்னங்கன்னா தலைமுறை தாண்டி தேவன் அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அந்த தலைமுறைக்க நம்ம அறிய வேண்டும். தலைமுறைகள் என்ன பண்ணாங்க அறிய வேண்டும். உங்க தாத்தா யாருக்கா தெரியுமா எப்படி வாழ்ந்தாருன்ட்டு? தெரியுமா தெரியாதா? தாத்தா எப்படி வாழ்ந்தாருன்னு தெரியாது. அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க, ஏய் ஏதாவது ஒரு சேட்டை பண்ணும் போது தான் தாத்தாவை நினைவுபடுத்தி பேசுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அவங்க தாத்தாவை போல செய்யறான் பாரு. அப்ப அப்படி என்னம்மா தாத்தா செஞ்சாரு என்னைக்கா கேட்டுறீங்களா? இல்ல அவங்க அப்பாவை போல செய்யறான் பாரு. அப்ப என்ன அப்பா அப்படி என்னதாம்மா செஞ்சாரு? பிள்ளைங்க கேட்டுறீங்களா? கேட்கல. இனி கேட்போம். அல்ல இல்லையா? அப்போ வார்த்தைகளை கேட்கிறோம், அவங்க என்ன செய்திருக்கிறாங்க நம்ம தெரிந்து கொள்ளல. என்ன செய்திருக்கிறாங்கட்டு தெரிந்து கொள்ள. அப்ப அவங்க செய்ததை நீங்க தெரிந்து கொண்டு இருப்பீங்கன்னு வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களால என்ன பண்ண முடியுங்க, எல்லாவற்றையும் சகித்து ஜெயிக்க முடியும். அல்ல இல்லையா? அப்போ இந்த தலைமுறையில வந்து ஒரு சில தடைகளை தாண்டக்கூடாதபடி சில நுகங்களை என்ன பண்ணும் பின்னாடி வரும். சில பார்த்தீங்கன்னா தலைமுறை சாபணுவாங்க. என்ன சாபணுவாங்க? தலைமுறை சாபணுவாங்க. சில எனக்கு தெரிஞ்சு ஒரு குடும்பத்துல 4 பெண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் இருக்கு, என்ன கிடையாது? குழந்தையே கிடையாது. என்ன கிடையாது? இன்னும் அந்த குடும்பத்துல என்ன கிடைக்கல? விடுதலை கிடைக்கல. அப்ப இந்த 4 தலைமுறை பிள்ளைகளுக்கு என்ன கிடையாதுங்க? குழந்தை கிடையாது. 4 பிள்ளைகளுக்கு என்ன இருக்குது?
பிள்ளைகளை கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 6 வருஷம் ஆயிடுச்சு. எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? 6 வருஷம் ஆயிருக்கு. ஆனா கர்த்தருடைய பெரிதான கிருபையில 2021ஆம் ஆண்டு என்ன பண்ணாங்க, நம்ம இடத்துக்கு வந்து யாரோ சொல்லி வந்து ஜெபிக்க வந்தாங்க. அப்ப ஜெபிக்கும் போது 4 பேர் மேல கை வைக்கும் போது பொத்து பொத்துன்னு என்ன பண்ணாங்க, கீழே விழுந்து அவங்களுடைய உண்டான கட்டுகள் உடைக்கப்பட்டு இது என்ன பண்ணிருக்குங்க, தலைமுறை சாபம். என்ன சாபங்க? அவங்க அம்மாக்கே வந்து 15 வருஷம் கழிச்சுதான் என்ன பண்ணிருக்கு, குழந்தைய பிறந்திருக்காங்க. அவங்க அம்மா யார்கிட்ட சொல்லலைங்க, பிள்ளைங்கிட்ட 15 வருஷம் தான் எனக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு என்ன பண்ணல, சொல்லல. அப்போ அவங்களுடைய மைண்ட் என்னாச்சு, எனக்கே 15 வருஷம் கழிச்சு குழந்தை பிறகும்போது என் பிள்ளைங்களுக்கு அப்படிதான் இருக்கும். அப்போ வந்து அந்த தலைமுறை என்ன பண்ண, சாபத்தை உடைக்கணும். அப்படி உடைச்சு ஜெபிச்சு அனுப்புன பிறகு 2 மாசத்துல பாத்தீங்கன்னா கர்த்தர் அவங்க 4 பேருக்கு கர்ப்பத்தின் கனிகளை கொடுத்தார். அப்ப நம்ம தலைமுறையுடைய சாபங்களை என்ன பண்ணுங்க, உடைக்கணும். சில பேர் பாத்தீங்கன்னா குடும்பம் தரித்திரமாவே இருக்கும், என்ன பண்ணாது, முன்னேறவே முடியாது. சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா குடி ஆவி என்ன பண்ணாதுங்க, அடுத்த தலைமுறை வந்து பின்னாடி தொடர்ந்துகிட்டே இருக்கும். அப்பா அப்பாவுக்கு பிள்ளை, பிள்ளைக்கு பிள்ளை, அப்படி போயிட்டு இருக்கும். அப்ப அதெல்லாம் ஒரு சாபம். அதெல்லாம் என்னங்க, ஒரு சாபம். அதை நம்ம என்ன பண்ணணும், உடைக்கணும். அதை உடைக்கிறதுக்கான ஒரு வழியை நம்ம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதை மட்டும் சொல்லி நான் ஜெபிக்கிறேன். நல்லா பாருங்க, அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 33, 34 வாசிங்களேன். அங்கே 8 வருஷமாக கட்டில் மேல் திமிர்வாதம் உள்ளவன் கிடந்தான். யாருங்க? எத்தனை வருஷம்? 8 வருஷம். எப்படி இருக்கா? வியாதியோடு கூட சுமந்து கொண்டிருக்கிறான். அவருடைய வியாதியில இருந்து அவனுக்கு என்ன கிடைக்கல, விடுதலை கிடைக்கல. அப்போ அந்த வியாதியை விடுவிக்கிறதுக்கான ஒரு நபரை கர்த்தர் ஏற்படுத்துறார். அந்த வியாதிகளை விடுவிப்பதற்கான ஒரு நபரை ஏற்படுத்துறார். அப்போ அந்த 8 வருஷம் அவன் இருந்த பகுதியில தேவ மனிதர்கள் போகாம இருந்திருப்பாங்களா? இல்ல நிறைய ஜெபிக்கக்கூடிய ஜெப வீரர்கள் போகாம இருந்திருப்பாங்களா? அத்தனை பேரும் போய் ஜெபித்தோம், அவனுடைய வாழ்க்கையில என்ன கிடைக்கலங்க, விடுதலை கிடைக்கல. அப்ப அந்த விடுதலை கொடுக்கக்கூடிய நபருக்குண்டான அபிஷேகம் அங்க போகணும். விடுதலை கொடுக்கக்கூடிய அபிஷேகம் இல்லையா? இப்ப குடும்பத்துல கூட நீங்க எடுத்தீங்கன்னா ஜெபிக்கும் போது ஒருத்தர் ஜெபம் என்ன பண்ணுங்க, எல்லாருடைய ஜெபத்தையும் அழுத்தும். பாத்துறீங்களா? ஒருத்தர் ஜெபிக்கும் போது என்ன பண்ணான், மத்தவங்க எல்லா ஜெபத்தையும் கீழே அப்படியே இறக்கிடும். இவங்க சவுண்ட் அப்படியே ஓங்கி என்ன பண்ணும், நிற்கும். இல்லையா? அப்போ அவங்களுக்குள்ள என்ன வருது, என் ஜெபம் மற்றவர்களை காட்டிலும் அது ஒரு பெருமையான ஜெபம். அதுல நல்லா கவனிக்கணும். அது என்ன ஜெபம்?
பெருமையான ஜெபம் அல்லையா? நம்ம ஜெபிக்கும் போது அந்த உணர்வு நம்ம காது கேட்கணும். மற்றவர்கள் ஜெபிக்கும் போது என்ன வார்த்தைகள் பயன்படுத்துகிறாங்க, எவ்விதமாக சோத்திரம் செலுத்துகிறாங்க, எவ்விதமான காரியத்தை சொல்லி கொண்டிருக்காங்க, அதெல்லாம் காதுல வாங்கிக்கிட்டு நீ உள்ளுக்குள்ள தானே பண்ணணும். அதோடு கூட இணைந்து ஜெபிக்கணும். நம்ம ஒரு ட்ராக்ல ஜெபிப்போம், அங்க இருக்கிற ஒரு ட்ராக்ல என்ன பண்ணுவாங்க, ஜெபிப்பாங்க இல்லையா? இப்ப தேவ சமூகத்து ஆலயத்துக்கு நம்ம போறோம். பரிசுத்த ஆவியினர் உங்களை நிரப்புவார், பரிசுத்த ஆவியினர் உங்களை நிரப்புவார் சொல்லும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? எப்படி ஜெபிப்போம்? என்ன நிரப்புங்கப்பான்னு கேட்போமா? நிரப்புங்கப்பான்னு கேட்போமா? நிரம்பின அபிஷேகத்துல நிரம்புவோமா? நல்லா தெளிவா சொல்லு. என்ன நிரப்புங்கப்பான்னு கேட்போமா? இல்ல அபிஷேக பரிசுத்தாவின் உங்களை நிரப்ப போகிறார், நிரப்ப விடுவதற்கு இடம் கொடுங்க சொல்லாம நம்ம என்ன பண்ணோம்? ஆவியானவர்கிட்ட ஏசப்பா சோத்திரம் ரத லாப் சப்த ரீபி கம என்ன பண்ணும்? என்ன நிரப்புங்கப்பா கேட்போம் இல்லையா? அப்ப அந்த நிரப்புங்கப்பான்னு சொல்லும் பொழுது அந்த நிரப்பக்கூடிய அந்த வார்த்தை நம்மளை ஃபுல்ஃபில் பண்ணுதா? ஃபுல்ஃபில் பண்ணுதா? பண்ணுதா இல்லையா? அப்போ தேவனுடைய பிள்ளைகள் தேவ வார்த்தைகள் உனக்குள் என்ன பண்ணுங்க, அதை கரெக்டா வந்து கிரியை செய்யணும். அது என்ன பண்ணணும்? கிரியை செய்யணும். அந்த அதிகாரத்துல உபாகமம் 32ஆம் அதிகாரத்துல ரெண்டாவது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்களேன். 1-2 வாசிங்களேன்.
வானங்களே செவி கொடுங்கள்,
வானங்களே செவி கொடுங்கள், நான் பேசுவேன், பூமியே
நான் பேசுவேன். பூமியே என் வாய்மொழிகளை கேட்பாயாக, கேட்பாயாக.
என் வாய்மொழிகளை. யார் சொல்றாங்க? வானமே எனக்கு என்ன பண்ணு?
செவி கொடுங்கள்,
வானத்தை பார்த்து படைத்த அந்த வானத்தை உருவாக்கினவர் பூமியை படைத்த சொல்லுகிற வானமே நீ என்ன பண்ண?
செவி கொடுங்கள், நான்
எனக்கு செவி கொடுங்க, பூமியே என் வாயின் வார்த்தை மொழியை கேட்பாயாக.
கேட்பாயாக.
அங்க சொல்ல பாருங்க, மலைகளே ஆ ஆ ஆ
மலையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும், பொழியும் பனித்துளி போல
என் உபதேசம் பொழியும், பனித்துளிகள் பூமியை நனைப்பதை போல என் வார்த்தையின் வசனம் என்ன பண்ணுங்க, எப்படி இருக்குமா?
இருக்கும்.
அப்ப அந்த வார்த்தை எப்படி ஜில்னஸா இருக்குமா? கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருக்குமா?
பனித்துளி போல.
ஜில்ஸ் அப்படியே இருக்குமா இல்லையா? அப்ப அந்த மாதிரிதான் நீ நான் இருக்கணும்ன்றார். எப்ப நீ எப்படி இருக்கணும்? கூலா. எப்படி இருக்கணும்? ஆட்டா இருக்கக்கூடாது, எரிச்சலா இருக்கக்கூடாது, கோபமா இருக்கக்கூடாது. நீங்க எப்படி இருக்கணும்? ஒரு பனித்துளி போல. எப்படிங்க? அல்ல இல்லையா? பனித்துளியில வெளியே போறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுவோம் இல்லையா? ஆனா அந்த துளியை பார்த்து ரசிப்போம்.
இல்லையா? இப்ப நம்ம வெளியே ரோட்ல போக மாட்டோம். அதே டிவிலயோ ஒரு நியூஸ்ல போகும்போது அப்படியே அந்த பனி எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? என்ன சொல்லுவோம்? எவ்வளவு அழகா இருக்குது பாத்தியா பனித்துளி, அப்படியே அழகா அப்படியே மேகங்கள்லாம் எப்படி இருக்குது, அது போலதான் நீ நானும் இருக்குன்னு கத்துக்கணும். நான் வெளியே போறதுக்கு பயப்படலாம், ஆனா என்னை பார்க்கிற என்ன பண்ணுங்க, இந்த மகனுக்கும் இந்த மகளுக்குள் ஒரு பனித்துளி தெரிகிறது. என்ன தெரியுது? அதுதான் தேவ பிரசனம். அதான் என்ன பிரசனம்? தேவ பிரசனம். அப்போ தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகள் முதலாவது நம்ம என்ன பண்ணணுங்க, அந்த அந்தகார கட்டுகளை உடைக்க வேண்டும் என்று சொன்னா நான் பனித்துளியாக மாறணும். இப்போ அந்த 9ஆம் அதிகாரத்துக்கு வந்துருங்க. ஏன் ஆண்டவர் இந்த 8 வருஷ கட்டப்பட்டவனை சந்திப்பதற்கான ஒரு முகாந்திரம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அங்கு சொல்லப்படுகிறது பாருங்க. 29வது வசனத்தை முதலாவது வாசிங்க.
கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்து கிரேக்கருடனே பேசி தர்க்கித்தான். அவர்களோ கொலை செய்ய எத்தனம் பண்ணினார்கள்.
அவர்கள் அவனை என்ன பண்றாங்க? எப்படி பேசுறான்?
தைரியமாய்,
அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைகளை.
தைரியமாய்.
அப்போ உனக்கு எனக்கு என்ன வரணும்? ஜெபத்துல தைரியம் வரணும். நீ எந்த அளவுக்கு வைராக்கியமாக ஜெபிக்கிறாயோ அந்த அளவுக்கு உன்னை சுற்றி இருக்கக்கூடிய நுகத்தின் கட்டுகளை அறுக்க முடியும். அல்லேலூயா. பலவீனம் ஒரு பெருசா இல்ல. 38 வருஷமா ஒருத்தன் தெபத்தா குளத்துல படுத்து கிடக்குறான். யார் படுத்து கிடக்குறாங்க? எப்போதும் வந்து கலக்குவாங்க கலக்குவாங்க கலக்குவான்னு பார்த்து கொண்டு கலக்கும் போதெல்லாம் இவனை தூக்கி கொண்டு போறதுக்கு ஆளு கிடையாது. ஆனா 38 வருஷம் அவனுடைய வாழ்வு முடிய போகிற ஸ்டேஜ் வரும்போது யார் வராரு? தொடங்கக்கூடியவர் வருகிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் தேவன் இதை செய்வார். அப்போ உன்னுடைய எண்ணம் என்ன இருக்குதுங்க? தேவ வார்த்தைகளும் ஜெபிக்கிறது நம்ம என்ன பண்ண தைரியமா சொல்லணும். அது தேவனுக்கு அருவருப்பானது. நீ தேவ பிள்ளைனா தேவ பிள்ளையா நிக்கணும். உலகத்து பிள்ளை உலக பிள்ளையா நின்று நான் வெறும் அற்புதத்துக்கு மட்டும் தான் தரேன்னா அற்புதத்துக்கு வந்துட்டு போகணும், பிரச்சனை இல்லை. 1000 கோடி ஜனங்கள் வந்து அற்புதம் பெற்று போறாங்க அந்த மாதிரி. ஆனா நீ தேவனுக்காக நீ வைராக்கியம் இருந்தா எல்லாத்தையும் தூக்கி போடணும். என்ன பண்ணுங்க? எல்லாத்தையும் தூக்கி போடணும். நல்ல இல்லையா? அப்போ அந்த காரியத்துல நம்ம கிட்ட என்ன கிடையாதுங்க, வைராக்கியம் இல்ல. அந்த வைராக்கியம் இல்லாதனாலதான் தலைமுறை சாபங்களை நம்மளால உடைக்க முடியாமல் இருக்கிறோம். அங்க அடுத்த சொல்லுது பாருங்க,
சகோதரர் அதை அறிந்து
31வது வசனம். அவனை அனுப்புறாங்க. 31வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று
என்னங்க, யார் போனா சமாதானம் பெற்றுச்சான்? தைரியமா பிரசங்கம் பண்றவன், தைரியமா கர்த்தருக்காக வைராகியம் நிக்கிறவங்க, அவங்க இருந்தா அந்த சபை எப்படி இருக்குமா? அவங்க இருந்தா எப்படி இருக்குமா? இன்னைக்கு சபைக்குள்ள சமாதானம் இருக்கா? சொல்றது புரியுங்களா? உன் ட்ராக்கு, உன்னுடைய ஜெபம், உன்னுடைய காரியங்கள் தனித்துவமாக இருக்கணும். அப்போ இந்த இடத்துல என்ன இருக்குதுங்க? சபைக்குள் ஒரு சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்தார்கள்.
சமாதானம் பெற்று பக்தி
கர்த்தருக்கு பயத்தோடும்
பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆறுதலோடும் நடந்து பெருகின.
பரிசுத்த ஆவியினால் எப்படி இருக்குங்க சபை? எப்படி பெருகணுமா? பயத்தோடும் பக்தியோடும் பரிசுத்த ஆவியினுடைய ஆறுதலோடு.
ஆறுதல்.
பரிசுத்த ஆவி சாதாரண கிடையாது. காலைல உங்களுக்கு பிரசங்கம் பண்ண, இரவுல அந்த பிரசங்கம் பண்ண. பரிசுத்த ஆவி என்னங்க? நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். அது என்ன பண்ணுங்க, நீங்க நல்லா அந்நிய பாஷையில பேசும்போது நீங்க நினைப்பீங்க, உன்னுடைய அங்கலாய்ப்பெல்லாம் அப்படியே அந்த பாஷையோடு தான் சேர்ந்து போகுது. இந்த அந்நிய பாஷை பேசுற இல்லையா, நீ என்ன விண்ணப்பம் பண்ணுன்னு உனக்கு தெரியாம சில நேரம் குமுறி அழுதுகிட்டு இருக்க அந்த சத்தெல்லாம் அந்நிய பாஷையா மாறும். அந்த பாஷை அங்க போகும். போனோம்னா அவர்கிட்ட இருந்து ஒரு ரிட்டர்ன் பதில் வரும். ரிட்டர்ன் பதில் வரும். அதை இப்ப சொன்னனால நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க, ஆனா நிறைய பேருக்கு தெரியாது. அந்த ரிட்டர்ன் வரும்போது என்ன ஆகும் தெரியுமா? என்ன அறியாமல என்னுடைய துதியின் பாஷைகள் அந்நிய பாஷையுடைய சவுண்டு கொஞ்சம் வால்யூம் ஏறும். வால்யூம் என்ன பண்ணுங்க? ஏறும். அப்போ என் தேவன் என்னுடைய அங்கலாய்ப்பை கேட்டு அதுக்குண்டான பதிலை கொடுத்தது. இதான் அந்நிய பாஷை. பாஷை என்னங்க? மத்தவங்களுக்கு தெரியாது. இப்ப நான் போயிட்டு ஒரு ஜெப விண்ணப்பத்தை எல்லாரும் பார்த்துட்டு இந்த ஜெப விண்ணப்பம் பண்ண முடியான்னு சொல்லிட்டு என் இருதயத்துக்குள்ள ஒரு அங்கலாய்ப்போடு கூட முழங்கால் படிட்டு அபிஷேகம் நிரம்புவேன். ஆனா அந்த அங்கலாய்ப்பு தான் அந்நிய பாஷைக்குள்ள என்ன பண்ணுதுங்க? கத்துட்டு போகுது. அல்ல இல்லையா? இப்ப நான் அந்நிய பாஷை பேசி என் பிரச்சனை, எனக்கு ஆண்டவரே சபைக்குள் இப்படி எல்லாம் நெருக்கடி இருக்குது, இந்த மனுஷர்களுக்கெல்லாம் ஏற்படுது நான் சொல்லும் போது இந்த அந்நிய பாஷை என்ன பண்ணுதுங்க? உங்களுக்கு என்ன தெரியாதுங்க, இவர் அந்நிய பாஷையில நிரப்பப்பட்டு இருக்கிறார். ஆனா என்னுடைய அங்கலாய்ப்பு பாஷையா மாறி யார்கிட்ட போகுதுங்க? பாஷை கொடுத்த தேவனிடத்தில் போய் சேரும். அங்கிருந்து வந்த பிறகு பாருங்க, ஒரு உற்சாகம் வரும், ஒரு மகிழ்ச்சி வரும், இன்னும் ஆரவாரம் பண்ணுவோம், கரந்தட்டுவோம். இதெல்லாம் எதனால வருதுங்க? என் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். என் ஜெபத்தை. அப்ப இந்த பரிசுத்த ஆவி நம்மை ஆறுதல் படுத்தும். பரிசுத்த ஆவி என்ன பண்ணுங்க? ஆறுதல் படுத்தும். இன்னைக்கு பரிசுத்த ஆவி எத்தனை பேர் ஆறுதல் படுத்திருக்கு? பரிசுத்த ஆவியும் தான் நிறைய சண்டை போடுறோம். பரிசுத்த ஆவினாலதான் என்ன பண்றோம்? நிறைய சண்டை போடுறோம். அந்நிய பாஷை சர்ச்சில் பேசுறோம், வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்றோம்? அந்நிய பாஷைக்கு மறுபாஷையில சண்டை போடுறோம். கேட்டா நான் யாரு? ஆறுதலின் மகன். நான் யாரு? பரிசுத்தம் உள்ள மகன். நான் யாரு? ஆலயத்துக்கு போகக்கூடிய தெய்வ பிள்ளை. அப்போ உலகத்துக்கேற்ற ஒத்த வேஷம் தரிக்காமல் என் வாழ்க்கை ஆலயத்துக்குள் எப்படி இருக்குதோ, நம்ம ஆலயத்துக்கு இப்படிதான் வரக்கூடாது. என் கர்த்தர் தேவ மனிதனோடு பரிசுத்த ஆவியோடு கூட சொல்லும் பொழுது அதற்கு நான் செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நடக்கும் போதுதான் என்னுடைய தோற்றமே மாறும். எல்லாரும் வரும்போது ஒரு மாதிரி வருவாங்க. நம்முடைய வரக்கூடிய பிள்ளைகள் மற்றவருடைய பார்வைக்கு எப்படி இருக்கக்கூடாதுங்க? காட்சி பொருளா இருக்கக்கூடாது. ஜெபிக்கக்கூடிய பரிசுத்தமுள்ள பிள்ளைகள் என்கின்ற முத்திரை பதிக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்ம மாறணும். அதுதான் தேவ கிருபை இங்க சொல்லப்படுது பாருங்க. அப்போ அங்கு 8 வருஷமாக
கட்டிலின் மேல் திமிர்வாதம் உள்ளவனாய் ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை கண்டான்.
கவனிங்க. இப்போ இந்த சபைக்குள்ள ஒரு ஆறுதல் நடக்குது, தேவ பக்தி நடக்குது, பரிசுத்த ஆவினால் நிரப்பப்படும் போது தேவன் என்ன பண்றாருங்க? கட்டப்பட்ட மனுஷங்கிட்ட கொண்டு போறாரு. யாருக்கிட்ட கொண்டு போறாரு? உனக்குள்ள நல்ல ஆவிக்குரிய அபிஷேகம், ஆவிக்குரிய அனுபவம், ஆவிக்குரிய ஜெப ஜீவித்துக்குள்ள நீ இருந்தனா உனக்கு இருக்கக்கூடிய கட்டுகளை கர்த்தர் வெளிப்படுத்துவார். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கட்டுகளை கர்த்தர் வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. அப்ப அந்த கட்டை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நீ தேவனிடத்தில் நல் ஐக்கியம் வைத்திருக்கணும். இப்ப இதெல்லாம் நமக்கு தலைமுறை தானே. பேதுரு எத்தனை வருஷம் வாழ்ந்து மரிச்சான் இல்லையா? இன்னைக்கு இந்த பேதுரை குறிச்சு நம்ம பேசுறோம். அப்ப அது ஒரு தலைமுறை குறிச்சு தான் நம்ம பேசுறோம். அப்ப இந்த தலைமுறையில அந்த நாட்கள்லயே தேவன் அப்படி செஞ்சார்னா இப்ப கம்ப்யூட்டர் காலத்துல வேகமா செய்வாரா? செய்ய மாட்டார் இல்லையா? முன்னாடி என்ன பண்ணுவோம், மொபைல்ல நம்ம யார்கிட்ட பேசினாலே தடுமாறிட்டு இருந்தோம். எங்கேயா ஒரு லேண்ட்லைன் கிடைக்கும், இல்லைன்னா என்ன பண்ணுவோம், மெசேஜ் அனுப்புறதுக்கு பேஜரா, அதுல லெட்டர் பார்த்து கொட்டை கொட்டையா கொட்டை கொட்டையா வரும். எப்படி வரும்? இப்ப அப்படிலாம் வருதா? என்னம்மா? அல்லேலூயா. அப்போ இதெல்லாம் வேகமாக உலகத்துக்குண்டான காரியங்கள் மாறும்போது உன் ஜெபம் எந்த அளவுக்கு வேகமாக பிசாசை எதிர்த்து போராடணும். அதுலதான் நம்ம கவனம் செலுத்தணும், அதுலதான் நம்ம ஆளுகை செய்யணும். அப்ப 8 வருஷம் கிடையாது, 38 வருஷம் கிடையாது. என் ஜெபம் ஒரு நொடி பொழுதுல எல்லாவற்றையும் தரைமட்டமாக்கும். என் ஜெபம் என்ன பண்ணுங்க? எல்லாவற்றையும் தரைமட்டமாக்கும். இல்லையா? பேருக்காக வந்து ஜெபிக்கிற ஜெபமா இருக்கக்கூடாது, பேருக்காக கர்த்தரை தேடுகிறவர்களா இருக்கக்கூடாது, பேருக்காக ஆலயத்துல போய் பிரசன்ட் போடுறவங்களா இருக்கக்கூடாது. உணர்வு பூர்ணமாக உள்ளான அன்போடு நீ போயிட்டுன்னு வச்சுக்க, உங்ககிட்ட அன்பு செலுத்தாதவங்க கூட அன்பு செலுத்துவாங்க. உங்ககிட்ட என்ன நானே தாழ்த்திக்க கூடாதுங்க, என்ன நானே தாழ்த்தி கூடாது. முதல்ல அதுல இருந்து நீங்க எல்லாம் ஒண்ணு வெளியே வரணும். என்னால இது முடியுமா? என்னால செய்ய முடியும்? உன்னால என்னால முடியவே முடியாது. உன்னால என்னால என்ன பண்ண முடியாது? கண்டுகொள்ள முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ள ஒருத்தர் நம்பிட்டு தான் என்ன பண்றோம், இந்த காரியத்தை செய்யறோம் இல்லையா? சமையல் கட்டுக்கு போகும்போது ஐயோ இந்த 6 மணிக்கெல்லாம் 7 மணிக்கெல்லாம் சமைச்சு முடிச்சிருவானா அப்படின்னு தான் நினைச்சிட்டு போவேன். ஆனா பாத்தீங்கன்னா 6:30 மணிக்கெல்லாம் என்ன பண்ண, 7 மணிக்கு கட்ட வேண்டிய டிஃபன் எத்தனை மணிக்கு கட்டிடுவேன்? இந்த வேகம் யார் கொடுத்தா? நீ நம்பக்கூடிய தேவன். என்ன பண்ண? சோத்திரம் ஆண்டவரே, எப்பா சோத்திரம் சோத்திரம் சோத்திரம், சீக்கிரம் சீக்கிரம். அந்த சோத்திர பலி என்ன பண்ணுது? உன்னை வேகப்படுத்துகிறது. அப்ப அந்த அந்த அபிஷேகம் இருக்குது. அப்போ எல்லாத்தையும் நம்மளால சாதிக்க முடியும். பேசக்கூடாதவர்களை பேச வைக்க முடியும், பிரிந்தவர்களை சேர்க்க முடியும், சமாதானத்தை உருவாக்க முடியும், தாயிடத்துல அன்பு காட்ட முடியும், தகப்படத்துல அன்பு காட்ட முடியும், சகோதர சகோதரத்தில் அன்பு காட்ட முடியும். இதெல்லாம் காட்ட முடியலைன்னா நான் என்னை பலவீனப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். நான் என்னை என்னையே நான் காயப்படுத்தி கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான். என்னையே நான் என்ன பண்றேன்? காயப்படுத்துகிறேன் இல்லையா? நான் என்ன பண்ணாங்க? பலருடைய காயத்துக்கு மருந்து. நான் யாரு? பலருடைய காயத்துக்கு மருந்து அல்லையா? ஆனா நம்ம சிந்திச்சு பார்க்கணும், அன்னைக்கு நம்ம எப்படி இருந்தோம்? நான் நினைச்சு பார்ப்பேன். 91 92லாம் பாருங்க, என்ன பார்த்தா இன்னும் அப்படியே தான் இருப்பேன். யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, ஆளு மாறல தோற்றம் மாறல, அப்படியே தாங்க இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. 54 வயசு வரைக்கும். ஏன்னா 22 வயசுல பைபிளை பிடிச்சேன், இந்த 54 வயசு வரைக்கும் எப்படி இருக்கிறேன்? குணம் மாறல, சுய மாறல, அன்பு மாறல, எதுவுமே மாறல, அப்படியே தான் இருக்கிறேன். அப்போ உனக்கு அதை தான் நினைக்கணும். ஆதியில ஒரு அன்பை செலுத்திருப்பல்ல, ஆதியில ஒரு காரியத்தை நீ பயன்படுத்திருப்பல்ல, ஆதி நாட்களை உன்னுடைய வேகம் குடும்பத்துக்கு பயன்படுத்திருக்கல, அதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்? ஏன் ஆண்டவர் எனக்கு அந்த வேகத்தை கொடுங்க. அதான் சொல்ல, ஆதியில இருந்த அன்பை, அப்ப ஆதியில இருந்து விசுவாசத்தை, ஆதியில இருந்து ஜெபத்தை, ஆதியில இருந்து தன்னம்பிக்கை, ஆதியில இருந்து எல்லாத்தையும், ஆதியில இருந்து எல்லாத்தையும் தொலைச்சிட்டீங்க. என்ன பண்றீங்க? முழுசா தொலைச்சிட்டு என்ன பண்றீங்க? உங்களை காயப்படுத்திக்கிறீங்க. அப்படியே உம்முன்னு அழுகிறது, அப்படியே நம்ம என்ன பண்றது, எங்கேயா ஓரம் போய் உட்கார்ந்துக்கிறது. நாலு பேர் வந்து என்ன பண்ணணும்? துக்கம் விசாரிக்கணும். நம்மளை யார் விசாரிக்கணும்? என்ன கேட்கணும்? என்ன சலாமி எப்படி இருக்கிற, ஏன் என்னாச்சு, ஏன் போய் சொத்தூரம் போய் உட்கார்ந்துருக்கிற, பையன் திட்டானா, வீட்டுக்காரர் திட்டாரா, கேட்போமா? அப்ப அந்த சோகத்தை உருவாக்குறது யாரு? சோகத்தை உருவாக்குறது யாரு? அப்ப எனக்கு யாராவது என்ன பண்ணா அன்பு காட்டணும், அப்படிதானே அது அர்த்தம். என்னை எப்பொழுதும் ஒருத்தர் என்ன பண்ணா, அது அல்ல, நீ மற்றவர்களை அன்பாக நடத்தக்கூடிய பிள்ளையுடைய அபிஷேகம். சரிங்களா? சரி, முடிச்சிடறேன், டைம் எனக்கு ஆயிடுச்சு. வாசிங்கம்மா.
பேதுரு
பேதுரு அவனை பார்த்து,
ஐயாவே, இயேசு
இயேசு கிறிஸ்துவனை, வேற ஒண்ணும் சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து.
குணமாக்குகிறார், குணமாக்குகிறார். இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார்.
இந்த பேதுருடைய ஜெபம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். தேவாலயத்துக்கு போவான், அங்க ஒரு விதமா சொல்லுவான், பொண்ணு வெள்ளி என்கிட்ட கிடையாதுப்பா, நான் என்ன சொல்றேன், ஒண்ணு கொடுக்குறேன், அதை நீ பெற்றுக்கிட்டு அதை விசுவாசித்து அதை நீ ரிசீவ் பண்ணிக்கிட்டேன்னா உனக்கு விடுதலை. நர்சராக இயேசு கிறிஸ்து நாமத்துல எழுந்து நட. அவன் என்ன பண்ண, ஏசப்பா இவனை நடக்க வைங்க, ஏசப்பா இவன் எழுந்து ஓடட்டும், ஏசப்பா இவன் சுகம் பெறட்டும் அப்படின்னு என்ன பண்ணல, என்ன பண்ணல. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம ஜெபம் எப்படி இருக்குங்க? என்னமா சொல்லுங்க, எங்களால இப்படிலாம் தோல் உரிக்காதீங்க பிரதர், ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம என்ன பண்ணோம்? ஏசப்பா திவ்யாவை சுகமாக்குங்க ஏசப்பா, ஏசப்பா திவ்யாவுக்கு விடுதலை கொடுங்கப்பா, இயேசுவின் நாமத்தால் திவ்யா சுகம் பெற்று எழும்பு. இதான் வார்த்தை. எதுங்க? எனக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம். மருத்துவர் நான் யாரு? MBBS எல்லாம் படிக்கல, எங்க அப்பாவுடைய பட்டத்தை சுமந்து கொண்டு இருக்கிறேன்.
ஆமென்.
அதான் இல்லையா? அவருடைய தழும்புலாம் என்கிட்ட தான் இருக்கு. யாருடைய தழும்பு? அப்ப நான் எதை சொல்லி பயன்படுத்தினா அங்க போயிட்டு என்ன பண்ணுவேன்? ஆண்டவரே இந்த வியாதிக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா இவங்களுக்காக. பாத்தீங்கன்னா கண்ணு சொட்டு சொட்டு தண்ணி வரும். அவன் படுத்திருக்கிறான், என்னடா ஜெபிக்க வந்தாலும் என்னை சேர்த்து அழ வைக்கிறான்டா.
இல்லையா? அதுவல்ல, எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை நான் பண்ண. அவன் சொன்னா ஈஸியா சொல்லிட்டு போறான். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் எழுந்து நட. அவன் உட்கார்ந்தானா என்ன பண்றான்? ஏந்திருக்கான், நிக்கிறான், துள்ளி குதிச்சு புஷ்குன்னு தேவாலயத்துக்கு ஓடி போயிட்டு திரும்பி ஓடி வரான். எப்படி வரான்? பிறவி சப்பானி. அவன் யாருங்க? பிறவி நடக்க முடியாதவனை தேவனுடைய நாமத்துடைய அதிகாரம் உள்ள வார்த்தை நடக்க வைக்கும் என்று சொன்னா 40 வருஷம் முடங்கினுடைய வாழ்க்கையை உயர்த்த முடியும்னா உன் வாழ்க்கையை என் வாழ்க்கை உயர்த்த முடியாதா? முடியுமா? முடியாதா? அப்ப அதிகாரத்தை பயன்படுத்தணும் இல்லையா? அதிகாரத்தை பயன்படுத்தணும் என்ன பண்ணுவீங்க? இப்ப முதலமைச்சர் இருக்காரு, அவர் அதிகாரத்தை பயன்படுத்தலாம், அவர் யாரும் இல்லை இல்லையா? நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை நம்ம என்ன பண்ணலாம்? பயன்படுத்தணும். அதான் சொல்றான், இயேசு உன்னை எப்பா நீ 8 வருஷம் வியாதியா இருக்க ஆண்டவரே, இவன் 8 வருடமாக படுத்த படுக்கையில இருக்கிறான், கட்டிலுக்குள்ளே இருக்கிறான் ஆண்டவரே, இப்போது நான் ஜெபிக்கிறேன் இவனை சுகமாக்குன்னு சொல்ல.
குணமாக்குகிறார்.
என்ன சொல்றான்?
ஐனியாவே,
அவன் பேரை சொல்லி இயேசு உன்னை நான் குணமாக்கல, இயேசு உன்னை குணமாக்க.
ஐனியாவே, இயேசு குணமாக்குகிறார். இயேசு.
அந்த இயேசு நீ நேசித்தா உனக்கு சுகம், இயேசு விடுவிப்பாரு நினைச்சா உனக்கு விடுதலை, இவ்வளவுதான். அப்போ சொன்ன உடனே அவன் என்ன பண்றான்? ஏஞ்சானா? படுக்க தூக்கப்பட்டுப்பட்டுதா? திமிர்வாதம் நடந்தானா? இப்ப நம்ம திமிர்வாதத்தெல்லாம் இறக்கி வச்சிருவோமா? நம்ம முழங்கால் படிக்கிடுவோமா? 8 வருஷமா, 10 வருஷமா, 14 வருஷமா, 34 வருஷமா இன்னைக்கு என்ன பண்ணோம்? அம்மா சொன்னாங்க, நான் அப்படியே போய் கேரா கீழே விழுந்துட்டேன், ஒரு நொடி பொழுதானாங்க. இன்னைக்கு கர்த்தர் தான் கொடுக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி செபிக்க போறோம். கண்களை மூடி செபிப்போம்.